மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் உலகை காக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அவர் எடுக்கும் வடிவங்கள். இதில் பத்து முக்கிய அவதாரங்கள், தசாவதாரங்கள் உள்ளன. மச்சம், மீன், கூர்மம், ஆமை, வராகம், பன்றி, நரசிம்மம், மனிதசிங்கம், வாமனன், குள்ளன், பரசுராமர், ராமர், பலராமர் அல்லது புத்தர், கிருஷ்ணர் மற்றும் எதிர்காலத்தில் வரவிருக்கும் கல்கி அவதாரம். தசாவதாரங்கள் முக்கிய பத்து அவதாரங்கள். மச்ச அவதாரம், மீன். பிரம்மனிடமிருந்து வேதங்களை கடலில் ஒளித்த இரண்யாட்சனை அழித்து சத்தியவிரதனை ஓடத்தில் கொண்டு வேதங்களை காத்த வடிவம். கூர்ம அவதாரம், ஆமை. பாற்கடலை கடையும்போது மந்திரமலையைத் தாங்க ஆமை வடிவம் எடுத்தது. வராக அவதாரம், பன்றி. இரண்யாட்சகனால் பாதாள லோகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட பூமியை பூதேவி மீட்டு வந்தார். நரசிம்ம அவதாரம், மனித சிங்கம். இரணியகசிபு என்ற அசுரனை வதம் செய்ய பாதி மனிதன் பாதி சிம்மம் உருவில் தோன்றினார். வாமன அவதாரம், குள்ளன். மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து மூன்று அடி நிலம் கேட்டு பிரபஞ்சத்தையே அளந்த வடிவம். பரசுராமர் தீமையை ஒழிக்க கோடாலியுடன் அவதரித்த போர் வீரர். ராமர் ராமாயணத்தின் நாயகன், தர்மத்தின் சின்னம், சீதையை மீட்க அவதரித்தவர். கிருஷ்ணர் மகாபாரதத்தில் கீதை உபதேசம் செய்தவர், டிவைன் பவர். சிலர் பலராமரை எட்டாவது அவதாரமாக கருதுவர். புத்தர் சிலர் புத்தர் அல்லது பலராமரை ஒன்பதாவது அவதாரமாக கருதுவர். கல்கி கலியுகத்தின் முடிவில் தோன்றி உலகை அழிவிலிருந்து காத்து தர்மத்தை நிலைநாட்டுவார் என எதிர்பார்க்கப்படும் எதிர்கால அவதாரம்.